السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنية. صدق الله مولانا العظيم. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவினுடைய அன்பையும் பாசத்தையும் நிறைவாக பெற்றிருக்கக்கூடிய சாலிஹீன்களே, அல்லாஹுவினுடைய நேசர்களே, அல்லாஹுடைய பெரிய தௌஃபீக், அல்லாஹுடைய பேரருள், அல்லாஹ் ஜல்லஷானுஹு வ தஆலா அழகான ஒரு மார்க்கத்தை நமக்கு வழங்கி இருக்கின்றான். இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் அது இஸ்லாமிய மார்க்கம்தான். وَمَنْ يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ. இஸ்லாம் அல்லாத ஒன்றை யாராவது மனமும் வந்து பொருந்தி கொண்டால், அதை தேடினால், ஃபலன் யுக்பல மின், அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வதே இல்லை. இஸ்லாம் ஏன் பரிபூர்ணத்துவமான மார்க்கம்? இன்னைக்கு உலகளாவிய அளவில் முஸ்லிம்கள் மீது எல்லா விதமான அடக்குமுறைகளும் தாக்குதல்களும் நாடுகள் வேறுபாடில்லாமல் எல்லா இடங்களிலேயும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய நாடும் கூட, அதில் இருக்கக்கூடிய நாமும் கூட, நம்முடைய சகோதரர்களும் கூட நிறைய வட இந்தியாவினுடைய பகுதிகளில் இப்படி நிறைய அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன் இவ்வளவு கோபம் இஸ்லாத்தின் மீதும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களின் மீதும் ஏன் இவ்வளவு கோபம்?
புயல் வந்தால் நாம் ஓடிச் செல்கின்றோம், வெள்ளம் வந்தால் நம்முடைய குடும்பம், நம்முடைய குடும்பத்தினுடைய உறவுகள் வெள்ளத்தில் தத்தளித்துக் கொண்டிருந்தாலும் நாம் இருப்பது மீட்பு பணிகளில். கொரோனா வந்தது, பெற்றெடுத்த மகன் வீட்டிற்குள் வரவே கூடாது என்று இறந்து போன தன்னுடைய தந்தையினுடைய சடலம் வீட்டிற்குள் வரவே கூடாது என்று எச்சரித்தான். பெற்றெடுத்த மகள் அப்படியே என்னுடைய பெற்றோரை, என்னுடைய தாயை, என்னுடைய தந்தையை எங்காவது தூக்கி வீசி எறிந்து விடுங்கள், எங்காவது அடக்கம் செய்து விடுங்கள், எங்காவது எரித்து விடுங்கள், அதற்கான தொகை நாங்கள் கொடுத்து விடுகின்றோம். ஆனால் எங்களுக்கும் உயிர் பயம் இருக்கின்றது, எங்களுக்கும் நாங்கள் அருகில் சென்றால் என்னுடைய தந்தையை நான் பார்த்தால் நானும் இறந்து போவேன், என்னுடைய பிள்ளைகளும் பாதிக்கப்படுவார்கள் என்று பெற்றெடுத்த பெற்றோரை கடைசி முறை கூட பார்ப்பதற்கு மனமில்லாமல் அந்த இறுதி சடங்குகளை கூட செய்வதற்கு முன் வராமல் எத்தனையோ ஆயிரம் பேர் இந்த உலகத்தில் பெற்றோர்களை, உறவுகளை தூக்கி எறிந்த அந்த சூழலிலேயும் கூட எந்த சமயத்தை சார்ந்த மனிதர்கள் இறந்திருந்தாலும் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் முன்னின்று, உலகமே கொரோனாவை கண்டு பயந்தது, ஆனால் இஸ்லாமிய சகோதரர்கள் பயப்படவில்லை. தன்னுடைய முஹல்லாவில் தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர், தன்னுடைய சொந்தக்காரர், இவருடைய சடலங்க, இவர்களுடைய ஜனாசாக்களை மட்டுமல்ல, எந்த சமூகத்தை சார்ந்தவர்களுடைய அந்த இறப்பு செய்தி கேள்விப்பட்டாலும் அதை அடக்கம் செய்து நாங்கள் தருகின்றோம் என்று முன்னணியில் இருந்தவர்கள் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள். வெள்ளம் வந்து விட்டதா, 100 கிலோ, 200 கிலோ, 500 கிலோ என்று சமைத்து சமைத்து தேடி சென்று படகுகளில் நடந்து தேடி தேடி சென்று யாரும் பசியாக இருந்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுடைய பசியையும் பிணிகளையும் போக்குவதற்கு ஒரு அரசாங்கம் எவ்வளவு உதவிகளை தன்னுடைய மக்களுக்கு வழங்க முடியுமோ அதைவிட ஒருபடி மேலாக சேகரித்து சமூகத்தினுடைய தொண்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம் சகோதரர்கள். இது தமிழகத்தில் மட்டுமல்ல, முழு உலகத்திலேயும் இதுதான்.
சமீபத்தில் அமெரிக்கால மிகப்பெரிய அந்த ஃபயர் இன்சிடென்ட் ஆச்சு. அப்போதும் கூட முஸ்லீம்கள் தான் மீட்பு பணிகளிலேயும் உதவிக்கரங்களை நீட்டுவதிலேயும் முன்னின்றார்கள். இப்படியெல்லாம் செய்கின்றார்கள் என்று எல்லா காட்சிகளையும் பார்த்ததற்கு பின்பும் கூட நம் மீது ஏன் கோபம் வருகின்றது என்ற கேள்வியை விட எப்படி கோபம் வர மனசு வருகின்றது என்ற கேள்விதான் மிகைத்து நிற்கின்றது. அதற்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? அதற்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அமீன் அஸ்-சாதிக் என்று போற்றப்பட்ட அந்த ஊர் மக்கள் தலையில் வைத்து கொண்டாடிய மனிதர் என்றால் இவரை போல இருக்க வேண்டும், வாலிபர் என்றால் இவரை போல இருக்க வேண்டும், நம்முடைய ஊரில் இவர் இருப்பது நமக்கு பெருமை என்றெல்லாம் பாராட்டி மகிழ்ந்த அந்த நாவுகளில் இருந்து எப்போது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்னக, நீங்கள் சொல்லுங்கள், அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் என்று சொல்லுங்கள் என்று எப்போது தன்னை நபியாக அறிவிப்பு செய்தார்களோ, பிரகடனம் செய்தார்களோ, நேற்று இரவு வரை அஸ்ஸாதிக் அல் அமீன் என்று போற்றிய அந்த நாவுகளிலிருந்து இவர் ஊரை பிளக்க வந்தவர், இவர் பைத்தியக்காரர், இவர் சூனியக்காரர், இவர் பொய்யர் என்ற வார்த்தைகள் கேட்க ஆரம்பித்தது. அது இயல்பு, அது இயல்பு. காரணம் என்ன தெரியுமா? இந்த இஸ்லாம், இந்த மார்க்கத்தினுடைய எல்லா ஒழுக்க நெறிகளும் மனிதர்களுக்கு மத்தியில் சமத்துவத்தை போதிக்கின்றது. இது ஒண்ணுதான். மனிதர்கள் சமம். எந்த நிறத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த மொழியை பேசக்கூடியவர்களாக இருந்தாலும், எந்த தரத்தில் இருந்தாலும், ஏழை பணக்காரர் எல்லாமே சமம் என்ற அந்த பிரகடனம் தான் மக்காவினுடைய காபீர்களை நிலை குலையச் செய்தது. அவர்களுடைய உள்ளம் பதறியது. அவர்களுடைய உள்ளம் வெடித்து விடும் அளவிற்கு அவர்கள் பதறினார்கள். காரணம் என்ன தெரியுமா? நேற்று வரை அடிமையாக இருந்தவரும் என்னுடைய அடிமையும் நானும் ஒன்று என்று முஹம்மது சொல்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை எப்படி ஏற்க முடியும்?
காஃபிர்களுடைய ஒரு கூட்டம் வந்துச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட. உங்களை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும், நீங்க சொல்றது கரெக்டுன்னு தெரியுது, நாங்க இஸ்லாத்துக்கு வர்றோம், we are ready. ஆனா அவங்க வந்து இருக்கக்கூடாது. யாரு? அடிமைகளை சேர்த்து வச்சிருக்கீங்கல்ல, வேலைக்காரங்களை சேர்த்து வச்சிருக்கீங்கல்ல, கலிமா சொன்னா எல்லாமே ஒண்ணுதான் சொல்றீங்கல்ல, அந்த ஒரு பாயிண்ட மட்டும் கட் பண்ணுங்க. இஸ்லாம் உயர்ந்ததை நாங்க ஏத்துக்கிறோம், ஆனால் அதில் நாங்கள் மட்டும்தான் இருப்போம், எங்களோடு சமமாக யாரும் இருப்பதற்கு எங்களுடைய உள்ளம் இடம் கொடுக்காது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாம் தீண்டாமை ஒழிக்க வந்த மார்க்கம், இஸ்லாம் சமத்துவத்தை போதிக்க வந்த மார்க்கம். பத்ருடைய போர்க்களத்துல அபூஜஹலை இரண்டு சிறுவர்கள் அபூஜஹலுடைய அந்த அந்த குதிரையினுடைய காலை வெட்டி அவன் கீழே வீழ்கின்றான். முஆத் முஅவ்வித். ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அபூஜஹலுடைய சடலத்தின் மீது ஏறி அமர்கின்றார்கள். அபூஜஹலுடைய உயிர் போக போகுது, அதற்கு காரணமும் இருக்கு. ஒரு தடவை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோட உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரத்தம் சொட்ட சொட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வருகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நிமிஷம் அப்படி பார்த்துட்டு லேசா புன்முறுவல் பூக்கின்றார்கள். சுற்றி இருந்த சஹாபாக்களுக்கு வியப்பு. மக்காவினுடைய அந்த சுற்றுப்புறங்களில் கலிமாவை சொன்ன காரணத்தினால் தோழர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அடி வாங்கி எதிரிகளிடத்திலே காயம்பட்டு வந்து நிற்கின்றார். உடம்பு ஃபுல்லா அப்படியே ரத்தம் ஊத்துது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த முகத்தில் கவலைகள் இருந்தாலும் லேசான புன்சிரிப்பு தென்படுகின்றது. எப்படி இருக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள். யார் எந்த மக்காவினுடைய தலைவர்கள் உங்களை அடித்தார்களோ, காயத்தை ஏற்படுத்தினார்களோ, அவர்களுடைய பிடி உங்களுடைய கைக்குள் ஒரு நாள் வரும். அந்த காட்சியை நான் பார்த்தேன், அதனால் புன்முறுவல் பூத்தேன் என்றார்கள். அந்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான் பத்ருடைய போர்க்களத்துல அபூஜஹல் எதிரி படைகளுடைய மக்காவினுடைய காபிர்களுடைய தலைவன், படை திரட்டி கொண்டு வந்ததே அவன்தான்.
அப்ப கூட அவன் சொன்னானா, போயும் போயும் ஆடு மேய்க்கிற உன் கையாலையாப்ப நான் சாகணும், வேற யாராச்சும் குறைஷிகளை வந்து நீ சாவடிக்க சொல்லு. இறந்து போகக்கூடிய உயிர் போக போது இன்னும் சில செகண்ட்ல, சில நிமிடங்களில் சடலமாக மாறப்போகின்ற அவனுடைய உள்ளத்தில் இருந்த அந்த ஆதிக்கம், அந்த தீண்டாமையினுடைய அந்த மனப்பான்மை அவனை எப்படி பேச வைத்தது. ஒழிக்க வந்த மார்க்கம் இஸ்லாம். அதனாலதான் எல்லாத்துக்கும் வருது. ஏன் ஒரு பிரிவு சனாதனத்தை பேசக்கூடிய அந்த கும்பல் ஏன் நம்மை எதிர்க்கின்ற, நம்மளை கண்டாவே ஏன் ஆக மாட்டேங்குதுன்னு சொன்னா, நாம் சமத்துவத்தை முழு உலகத்திலேயும் கொண்டு போய் சேர்க்கின்றோம். சகோதரத்துவத்தை இந்த முழு உலகத்திலேயும் பிரகடனம் செய்கின்றோம். நிறத்தால் வேறுபட்டு கிடந்தவர்கள் நம்ம இன்னைக்கு இந்தியால, அதுவும் நாம இங்க இருக்கிறதுனால நமக்கு தெரியல, இங்கேயும் நிறைய இருக்கு. முஸ்லீம்கள் என்ற அடிப்படையில் நாம் வாழ்ந்து வருவதனால் நமக்கு தெரியவில்லை. தமிழகத்துல மட்டும் 2021-22 எடுத்த சர்வேயின்படி 445 கிராமங்கள் தீண்டாமையினுடைய பிடியில இருக்கு. மதுரையில மட்டும் 43 கிராமங்கள் இருக்கு. விழுப்புரத்துல 27 கிராமங்கள் இருக்கு. திருவண்ணாமலையில ஒரு கிராமத்தை அப்படியே என்ன செஞ்சிருக்காங்க, ஒதுக்கி வச்சிருக்காங்க. புதுக்கோட்டையில் கடந்த 2-3 மாதங்களுக்கு முன்பாக நாம் பார்த்தோம், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் குடிக்கக்கூடிய அந்த நீர் தொட்டியில் மலத்தை கலந்தார்கள். சமீபத்துல சில மாதங்களுக்கு முன்பாக நாங்குநேரியில தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு மாணவனை பள்ளிக்கூடத்தில் வீடுகளில் வைத்து வெட்டினார்கள். இன்னும் தமிழகத்தில் இரட்டை குவளை உண்டு. டீ குடிக்க போனா தனியா ஒரு கொற்றா ஒண்ணு வச்சிருப்பாங்க, சிரட்டை. ஊருக்குள்ள உள்ள யார்ட்டையும் முடிவெட்ட முடியாது. தமிழகத்தில் தீண்டாமை இருந்தது. பெண்கள் மேலாடைகளை அணிவதற்கு தடை விதிக்கப்பட்டார்கள். இன்னைக்கும் தமிழகத்தில் இருக்க செருப்பு போட்டுட்டு சில கிராமங்கள்ல நடந்து போக முடியாது.
தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் இறந்து போய்விட்டால் உயர் சாதியினர் இருக்கக்கூடிய அந்த கிராமங்களின் வழியாக, தெருக்களின் வழியாக எடுத்துட்டு போக முடியாது. அதையெல்லாம் இந்த இஸ்லாம் ஒழித்தது. அதனாலதான் கோபம். மற்றவர்களையும் எங்களையும் சமமாக பாவிக்கக்கூடிய இந்த இஸ்லாம் இருக்கின்ற வரை நாங்கள் எங்களை உயர்ந்தவர்கள் என்று பிரகடனப்படுத்த முடியாது. அமெரிக்கால அப்படிப்பட்ட ஒரு நிறவெறி. கருப்பர்கள் என்றால் அவர்கள் விலங்குகள், மனிதர்கள் அல்ல, அவர்கள் விலங்குகள் என்று சொல்வார்கள். மால்கம் எக்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். பயங்கரமான அடக்குமுறைகளுக்கு ஆளான நேரம். கருப்பினத்தவர்கள் எங்கு பார்த்தாலும் ஒடுக்கப்பட்டும் மிதிக்கப்பட்டும் நசுக்கப்பட்டு கொண்டும் மனிதர்களாகவே மதிக்கப்படாத அந்த சூழலில் மால்கம் எக்ஸ் வளர்ந்து வருகின்ற அந்த பருவத்தில் போதைப் பொருட்கள் விற்ற காரணத்தினால் சிறையில் அடைக்கப்படுகின்றார். ஜெயிலில் அந்த லைப்ரரியில போய் என்ன செய்யறாரு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் சர்ச் பண்ணிக்கிட்டே வர்றாரு. வெளியிலிருந்து அவருடைய சகோதரரிடமிருந்து லெட்டர் வருது மால்கம் எக்ஸுக்கு. இந்த அடக்குமுறைகளிலிருந்து, இந்த ஆதிக்கத்திலிருந்து, இந்த நிற வெறியிலிருந்து நம்மையும் நம்முடைய சமூகத்தையும் பாதுகாப்பதற்கான ஒரே ஒரு வழியை நான் கண்டுபிடித்து விட்டேன். அதை விட்ட வேற நாதியே நமக்கு கிடையாது. அதை ஏற்றுக்கொள்வதற்கு நீ தயாரான மனநிலையில் நீ வா. அவருடைய சகோதரர் அறிமுகப்படுத்திய அந்த வழிதான் இஸ்லாம். சிறையிலிருந்து கடிதங்களுடைய தொடர்பு இப்படி போய் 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 அதற்கு பிறகு அவர் வெளியில் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தன்னை முஸ்லீமாக பிரகடனப்படுத்தி ஒரு மிக பெரும் போராட்டங்களை எல்லாம் நடத்தி நிற வெறிக்கு எதிரான ஒரு பெரும் வெற்றியை அவர் பெற்றார் என்பது வரலாறு. பாக்சர் முகமது அலி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பயங்கரமான அடக்குமுறை, மனிதர்களாகவே மதிக்காத போது நாம் ஏன் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு மேலிட்ட போதுதான் இஸ்லாம் அவர்களுக்கு அரவணைப்பை கொடுத்தது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் அவர்கள் எங்கேயும் துன்புறுத்தப்படவில்லை. இதனாலதான் கோபம் வருது.
மக்காவினுடைய காஃபியர்கள் அதைத்தான் சொன்னார்கள். இன்னைக்குள்ள தலைவர்களை தான் சொல்றாங்க. இந்த இஸ்லாம் சகோதரத்துவத்தை போதிக்கின்றது. பாருங்க, இந்த விதமான பாகுபாடும் இங்க கிடையாது. மால்கம் எக்ஸ் ஹஜ்ஜுக்கு போனார். மால்கம் எக்ஸ் காபத்துல்லாவுக்கு போறார். அவர் பார்த்த காட்சிகளுக்கு பின்னால் அவருக்கு அவர் தன்னிலை மறக்கின்றார். எந்த நாட்டு மக்கள் வெள்ளையர்கள் நம்மை அடித்து நொறுக்கினார்களோ அவர்கள் இங்கே வீற்றிருக்கின்றார்கள். கருப்பர்கள், நீக்கிறோ, யாரெல்லாம் நம்மை கருப்பினத்தவர்கள் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அவர்களும் அங்கே நிற்கின்றார்கள். நாமளும் நிற்கிறோம். அங்க அடிக்கிறான், இங்க அணைக்கிறான். தொழுகைக்கான பாங்கு சொல்லப்படுகின்றது. யார பக்கத்திலேயே சேர்க்க மாட்டாங்களோ அப்படிப்பட்ட நாடுகள்ல இருந்து, அமெரிக்கால இருந்து, ஆஸ்திரேலியால இருந்து, இங்கிலாந்துல இருந்து, எல்லா நாடுகளிலிருந்தும் முஸ்லிம்கள் வருகின்றார்கள். தோளோடு தோள் உரசி அப்படியே நிற்கக்கூடிய அந்த சிலிர்ப்பு மால்கம் எக்ஸுக்கு மிக பெரும் ஒரு உணர்வை தந்தது. இது இஸ்லாம் தரக்கூடிய உணர்வு, அதை யாராலும் அழிக்க முடியாது. இன்னைக்கும் நாம சொல்றோம், இன்றைக்கும் நாம் இந்த ஜும்ஆவினுடைய மேடையின் மூலமாக அழைப்பு தருகின்றோம். எங்களை ஒடுக்க பார்க்கின்றார்கள், ஜாதியின் அடிப்படையில் எங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்திருக்கின்றார்கள் என்று கதறிக்கொண்டிருக்கக்கூடிய மக்களே, நீங்கள் இஸ்லாத்திற்கு வாருங்கள். நீங்கள் உங்களுடைய ஜாதியினுடைய அடையாளங்களை கொண்டு நீங்கள் இருக்கின்ற வரை நீங்கள் ஒதுக்கப்படுவீர்கள், நீங்கள் நசுக்கப்படுவீர்கள், நீங்கள் சமமாக நீங்கள் மதிக்கப்பட மாட்டீர்கள். மனிதர்களாகவே உங்களுடைய சடலம் கூட எடுத்து செல்ல முடியாது. ஆனால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற கலிமாவை நீங்கள் மொழிந்து விட்டால் அடுத்த நாளைக்கு அதே இடத்துல போய் உட்கார்ந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கிளாஸ்ல டீ கிடைக்கும். உங்களுடைய பெயரை அப்துல்லாவாக, ஆயிஷாவாக, அப்துல் ரஹ்மானாக நீங்கள் மாற்றிக்கொண்டு நான் ஒரு முஸ்லிம் என்ற அடையாளத்தோடு செல்லுங்கள். உலகத்தினுடைய எந்த மூலையிலேயும் நீங்கள் நசுக்கப்பட மாட்டீர்கள், நீங்கள் ஒதுக்கப்பட மாட்டீர்கள். இரட்டை குவளையிலே சிக்கி சிக்கி தவிக்கின்ற மக்களே, இஸ்லாத்திற்கு வாருங்கள். இஸ்லாம் உங்களை மனிதர்களாக இந்த உலகத்திற்கு அடையாளப்படுத்தும். இஸ்லாம் மட்டும்தான் மனிதர்களை மனிதர்களாக அடையாளப்படுத்தும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா சொல்லல.
ஹதரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்கள வச்சுக்கிட்டு சொன்னாங்க. பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நீக்ரோ அடிமை. எந்த இனத்தை அமெரிக்கர்களும் சவுத் ஆப்பிரிக்கால கிரிக்கெட்டையே ஒரு 10-15 வருஷத்துக்கு பேன் பண்ணி வச்சிருக்கு. நிறவெறி இன்னைக்கும் உண்டு. கிரிக்கெட் டீம்ல வந்து ஆள் வந்து பாதி பாதி தான் எடுக்கணும், அதுல இருந்து பாதி இதுல இருந்து பாதி. ஏன்னு சொன்னா அவ்வளவு குரூஷியல். இப்ப இன்னைக்கு உலகமே தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. எப்படி ஒன்றுபடுத்துவது, எப்படி சமாதானத்தை செய்வது? சில வருடங்களுக்கு முன்னால் அமெரிக்கால ஒரு கருப்பின அடிமையை பொது வெளியில் காவலர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அவனுடைய தலையில அப்படியே காலை வச்சு அப்படியே கொன்றார்கள். மிகப்பெரிய போராட்டங்கள் இன்னைக்கு நடந்துகிட்டு தான் இருக்குது. தீர்வு இஸ்லாத்துல மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது. நிறத்தை வைத்து இங்கே வேறுபாடு கிடையாது, மொழியை வைத்து வேறுபாடு கிடையாது. நீ யாராக வேண்டுமானாலும் இரு, கலிமா சொல்லிவிட்டால் நாங்கள் சகோதரர்கள். இந்திய திருநாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்தாலும் மஸ்ஜித் என்று வந்து விட்டால் அவருக்கு முதல் அந்தஸ்து கிடையாது, சமம்தான். நான் ஜனாதிபதி என்ற காரணத்தினால் முன்னாடிதான் வந்து நிற்பேன்னு சொன்னா அது இஸ்லாம் அதை அனுமதிக்காது. ஜனாதிபதியாக இருந்தாலும் முன்னால் வருபவருக்கு முன்னுரிமை. பணக்காரர் ஏழை இதை வச்சு எந்த விதமான பாகுபாட்டையும் தீண்டாமையையும் சமத்துவமின்மையையும் நாம் எங்கேயும் கொண்டு வர முடியாது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதெல்லாம் பயணம் செய்கின்றார்களோ அப்போதெல்லாம் நான் உடன் இருப்பேன். மக்காவினுடைய வெற்றி, வெற்றி வீரர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எல்லாம் எந்த மண்ணை விட்டு ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு போயிட்டு திருப்பி வரும்போது எப்படிப்பட்ட உணர்வு அது? 10 வருடங்கள், 10 வருடங்கள் வெளியிலிருந்து உறவுகளை பார்க்காம ஊரை பார்க்காம வெற்றி வீரராக எல்லோரும் திரும்பி அந்த மகிழ்ச்சியில் திளைத்திருக்கும் போது தொழுகையினுடைய நேரம் வருகின்றது. ஹதரத் அபூபக்கர், ஹதரத் உமர், ஹதரத் அலி, ஹதரத் உஸ்மான், இப்படி பெரும் பெரும் சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் எல்லோரும் நிற்கின்றார்கள். மக்காவினுடைய மதீனாவினுடைய உயர்குலத்தை சேர்ந்த எல்லா சஹாபாக்களும் சமமாக அங்கே நிற்கின்றார்கள். இப்போ அதானுடைய டைம் வருது. எல்லோருக்கும் ஆசை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை கூப்பிடணும், என்னையதான் கூப்பிடுவாங்கன்னு சில பேர் முடிவே பண்ணி வச்சிருந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்கள் யாரையோ அப்படியே தேடுகின்றது.
பிலாலன் பிலாலன் ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முன்னால் வந்து நிற்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, போங்க போய், எப்போது நீங்க தானே பாங்கு சொல்லுவீங்க, எப்போது நீங்க தானே பாங்கு சொல்லுவீங்க. சில நேரங்கள்ல ஒரு வேலை முடிகிற வரைக்கும் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள். முடிஞ்சிச்சுன்னு சொன்னா அதுக்கப்புறம் அவங்கள அப்படியே என்ன செய்வாங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்க கிட்ட சொல்றாங்க, போங்க ஏறி பாங்கு சொல்லுங்க. அவ்வளோ உயர்ந்த ஒரு அமலை, அவ்வளோ உயர்ந்த ஒரு பதவியை அவர்கள் கருப்பினத்தை சார்ந்தவர்கள் என்ற காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுக்கல. எந்த மண்ணில் ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எந்த சுடு மணலில் போட்டு பாறாங்கல்ல மேல வச்சு உயிர் போகும் அளவிற்கு சித்திரவதை செய்யப்பட்டார்களோ அதே மண்ணில் ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அல்லாஹ் காபத்துல்லாவில் ஏற்றினான். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். எந்த தக்பீரை அவர்கள் அந்த பாறை அவர்களுடைய நெஞ்சின் மீது தன்னுடைய முதுகுக்கு கீழாக சுடு மணலில் அவர்கள் புரட்டும் போது எந்த தக்பீரை ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்களோ அதே தக்பீரை அதே மண்ணில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சொல்ல வைத்தான். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். எனவே கண்ணியமானவர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் சமத்துவத்தை, சமாதானத்தை, சகோதரத்துவத்தை, விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையை, உதவி செய்யக்கூடிய எல்லா கரங்களையும் எல்லா நாடுகளிலேயும் முன்னின்று நீட்டுவதின் காரணமாகத்தான் இன்று நாம் நசுக்கப்படுகின்றோம், ஒதுக்கப்படுகின்றோம். ஹஜ்ஜினுடைய அமல் சுபஹானல்லாஹ், அங்க ஏழப்ப எதுவுமே வெள்ளை ஆடைகள் மட்டும்தான். நீங்கள் உலகத்திலே எந்த நாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த மொழி பேசக்கூடியவர்களாக இருந்தாலும், எந்த நிறத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக முதன்மை குடிமகனாக இருந்தாலும், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்ற அந்த வாசகங்கள் அங்கே ஒன்றிணைக்கப்படும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று தொழுகைக்காக வேண்டி பாங்கும் இகாமத்தும் சொல்லப்பட்டு விட்டால் சமம். இந்த சமத்துவத்தை உலகத்தில் வேறு எங்கும் நாம் போய் பார்க்க முடியாது. எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற மார்க்கம் அது உயர்ந்தது. அதனால நாம இன்னைக்கு கண்ணியமானவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வரலாறுகளுடைய அடிப்படையில், அல்லாஹ்வினுடைய சுன்னத்தின்ற அடிப்படையில் இந்த சமூகத்திற்கு சில பிரச்சனைகள், சில சோதனைகள், சில அடக்குமுறைகள், சில தாக்குதல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். காரணம், நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக வந்தவர்கள் அல்ல, மறுமையினுடைய வாழ்விற்காக வேண்டி தயாரிப்பு செய்ய வந்தவர்கள். எனவே நஷ்டங்கள், கஷ்டங்கள், சிக்கல்கள், சிரமங்கள், சோதனைகள், நோய்கள், உயிரிழப்புகள் உறவுகளுடைய இழப்புகள் எல்லாமே இருக்கும். ஆனால் நாம் இந்த உலகத்திற்கு சமாதானத்தை மட்டுமே கொடுக்க வந்திருக்கின்றோம். இந்த உலகத்திற்கு அமைதியை மட்டுமே போதிக்க வந்திருக்கின்றோம். இந்த உலகத்திற்கு சகோதரத்துவத்தை மட்டுமே நாம் வெளிக்காண்பிப்பதற்கு வந்திருக்கின்றோம். இதை உலகம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே யாரெல்லாம் நாங்கள் அடக்குமுறையில் இருக்கின்றோம், நாங்கள் சாதியின் பெயரால் நாங்கள் ஒடுக்கப்படுகின்றோம், நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் என்ற காரணத்தினால் நாங்கள் எங்களுடைய அடிப்படை உரிமைகளை இழந்திருக்கின்றோம் என்று யாரெல்லாம் கவலைப்படுகின்றீர்களோ எல்லோரும் வாருங்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற அந்த ஒற்றை கலிமாவை சொல்லுங்கள். நீங்களும் மனிதர்களாக மாறுவீர்கள். உங்களையும் இந்த சமூகம் மனிதர்களாக மதிக்கும். உங்களுடைய எல்லா அடிப்படை உரிமைகளும் உங்களுடைய பிறப்பிற்கான காரணங்களும் உங்களுக்கு தெரிய வரும் என்ற அழைப்போடு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த மார்க்கத்தை நாம் இன்னும் அதிகமாக நேசிக்க வேண்டும். அல்லாஹ் இந்த மார்க்கத்தில் நம்மை பிறக்க செய்ததற்கு அல்லாஹ்விற்கு நாம் அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ்வினுடைய கடமைகளை சரிவர செய்து அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல் வதம் சுன்னத்துல்.